வணக்கம். எண்ணும் எழுத்தும் இல்லை காலையில் கோணம் பார்த்தோம் இல்லையா? இப்போ கோணங்களின் வகைகள் என்ன பார்க்க போகிறோம்? கோணங்களின் வகைகள்.
கோணங்களின் வகைகள்.
இந்த கோணங்களில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் எல்லாம் ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சுருக்கீங்க இல்லையா?
வச்சுக்கோங்க.
அதில் பாகை மானின்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கியா? அரை வட்டத்தில் இருக்கும்.
பார்த்துருக்கோம்.
அந்த அரை வட்டத்தில் அளவு குறிச்சிருப்பாங்க. 0லேருந்து 180 வரைக்கும் இருக்கும். நம்ம முன்னாடியே படித்தோம் இல்லையா? ஒரு புள்ளியில் தாங்கும் கோணத்தின் அளவு என்னது?
60.
360 டிகிரி. அதை தான் இப்போ இந்த வட்டமாக வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? ஒரு வட்டத்தை எத்தனை கால் பாகமாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கால் பாகமாக பிரிச்சிருக்காங்க. புரியுதா? 4 கால் பாகமாக பிரிச்சாச்சு. இப்போ இந்த முதல் கால் பாகத்தோட அளவு பாருங்க. 0லேருந்து எங்கே இருக்கு? எங்கே இருக்கு?
90.
90 வரைக்கும் இருக்கு. அடுத்தது அதே மாதிரி ஒரு 90 அளவு இருக்கும்போது இங்கே அளவு என்ன ஆயிடும்?
180.
180. அடுத்தது மூணாவது அளவு வரும்போது 270. கடைசி 4 வரும்போது அது எங்கே வந்துடும்? மறுபடியும் 0க்கே வந்துடும்.
360.
காலையில் நம்ம கோணம்னா என்னன்னு படித்தோம். இரண்டு கதிர்கள் ஒரு புள்ளியில் சந்திக்கும் பொழுதோ அல்லது ஒரு புள்ளியிலிருந்து செல்லும் பொழுதோ அங்கே என்ன உருவாகுதுன்னு படித்தோம்?
கோணம்.
கோணம். இப்போ அங்கே பாருங்க, இது ஒரு கதிர், இது ஒரு கதிர். இந்த ரெண்டு கதிரையும் ஒரு புள்ளியில் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? இணைச்சிருக்கோமா? இப்போ பிரிக்கிறோம். இப்போ இந்த இரண்டு கதிர்களுக்கு இடையே ஒரு இடம் இருக்கு இல்லையா? இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? கோணம். இதை தான் என்ன சொல்கிறோம்?
கோணம்.
கோணம். இப்போ இந்த இரண்டு புயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு புயத்தை இந்த 0வுக்கு நேராக வச்சாச்சு. ஓகேவா? இன்னொன்னையும் அது மேலேயே நம்ம வைக்கிறோம். இப்போ இரண்டு புயங்களும் ஒன்றோடு ஒன்று இருக்குது, இரண்டு கரங்களும். சரிங்களா? இரண்டு கதிரும் ஒன்றின் மீது ஒன்று இருக்கு. அப்ப இது நேராக எந்த அளவை காட்டுகிறது?
0.
0. அப்ப இது என்ன கோணம்?
பூஜ்ஜிய கோணம்.
பூஜ்ஜிய கோணம். ரெண்டுத்துக்கு நடுவில் எந்த ஒரு கோணமும் உருவாகவில்லை. அடுத்தது இந்த ஒரு இது மட்டும் லைட்டாக அப்படியே நகர்த்துங்க. இப்போ எந்த நம்பருக்கு நேராக இருக்கு?
50.
50. அப்போ 0 to 50. இப்போ இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட கேப் இருக்குல்ல, இதுதான் கோணம். அப்போ இது என்ன டிகிரி குறிக்கிறோம்? 50 டிகிரி.
டிகிரி.
அப்போ இந்த 50 டிகிரி எதற்குள்ளே இருக்குது? 0வோட மேலே அதிகமாகவும் 90ஐ விட குறைவாகவும் இருக்குது.
குறைவாகவும் அதிகமாக.
0வை விட அதிகம், 90ஐ விட குறைவு.
குறைவு.
அப்படி இருந்தால் அது என்ன கோணம்?
குறுங்கோணம்.
குறுங்கோணங்கிறாங்க. கரெக்டாக 0வை விட அதிகமாகவும் 90ஐ விட குறைவாக இருந்துச்சுன்னா அந்த கோணத்தை என்ன சொல்கிறாங்க? குறுங்கோணம்.
குறுங்கோணம்.
அடுத்து பாருங்க, சரியா இந்த புயம் 90ல் போய் நிற்கிது. சரியா 90, கரெக்டாக 90ல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இங்கே உருவாக்குற கோணத்தோட அளவு எவ்வளோ?
90.
90 டிகிரி. அப்போ இந்த கோணத்தின் பெயர் என்ன?
செங்கோணம்.
செங்கோணம். சரியாக 90 டிகிரியில் இருந்துச்சுன்னா இந்த கோணத்தை நம்ம என்ன சொல்கிறோம்?
செங்கோணம்.
செங்கோணம். அப்போ 90 விட்டு விலகி இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு, இரண்டாம் கால் பகுதிக்கு வந்துருச்சு இல்லையா? இப்போ இது எந்த நம்பர்ல நிற்கிது பாருங்க,
130.
130. இந்த 130 90 விட அதிகமாக குறைவா?
அதிகம்.
அதிகம். இப்போ இந்த ரெண்டாவது கால் பகுதி எங்க முடியுது?
180.
180. அப்போ 180க்கு அதிகமாக குறைவா?
குறைவு.
குறைவு. அப்போ 90 விட அதிகமாகவும் 180 விட குறைவாகவும் இருந்துச்சுன்னா இங்கே இப்படி உருவாகும் கோணம். இந்த கோணத்தோட அளவு 130 டிகிரி. இப்போ இந்த கோணத்தின் பெயர் என்ன சொல்லியிருக்காங்க?
விரிகோணம்.
விரிகோணம். 90 விட அதிகமாகவும் 180 விட குறைவாகவும் இருந்துச்சுன்னா அது என்ன கோணம்? விரிகோணம்.
விரிகோணம்.
இந்த அப்படியே இந்த புயல் நேராக சுற்றி சரியா 180 டிகிரிக்கு வந்து நிற்கிது. சரியா 180 டிகிரிக்கு வந்து நிற்கிது.
180.
அப்போ இங்கே என்ன கோணம் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி வரும் ஆங்கிள் 180 டிகிரி. அப்போ நேர்கோணம். சரியா 180 டிகிரியில் வந்துச்சுன்னா நேர்கோணம்.
நேர்கோணம்.
அப்போ 180க்கு கீழே வரும்போது அதுக்கு பின் வளைவு கோணம் இப்படி வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா பின் வளைவு கோணம்.
பின்வளைவு.
180 விட அதிகமாகும் 270 விட குறைவாகவும் இருந்துச்சுன்னா அது பேர் பின் வளைவு கோணம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த கோணங்களின் வகைகளை வகைப்படுத்துகிறாங்க. நன்றி.